வணக்கம். நீங்க உங்க உடம்ப பத்தி யோசிக்கும்போது உங்க ஆரோக்கியத்தை எது தீர்மானிக்குதுன்னு நினைப்பீங்க? சாப்பாடா இல்ல உடற்பயிற்சியா?
இல்ல உங்க பரம்பரைன்னு கூட சிலர் சொல்லுவாங்க.
ஆமா, உண்மை என்னன்னா இது எல்லாமே ஒன்னு சேர்ந்து தான் இருக்கு. இன்னைக்கு நாம நம்மளோட மரபணுக்களும் அப்புறம் நம்ம உடம்புல ஓடுற இந்த சின்ன சின்ன இது ரசாயன பொருட்களும், அதாவது மெட்டபலைட்ஸும் எப்படி ஒன்னோட ஒன்னு பேசி நம்ம ஆரோக்கியத்தை முடிவு பண்ணுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்ட். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்.
நாம பார்க்க போறது மெட்டபலோன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட ஆய்வு குறிப்புகள்ல இருந்து சில விஷயங்களை. இது என்ன சொல்லுதுன்னா, பெரிய அளவுல மக்களை வச்சு பண்ற ஆய்வுகள்ல,
ஆமா, இந்த லார்ஜ் கோஹார்ட் ஸ்டடீஸ்ல
அதுல நம்ம உடம்புல இருக்கிற அந்த மெட்டபலைட்ஸ அளக்கறதையும் அப்புறம் நம்ம மரபணுக்களை GWS மாதிரி வச்சு அலசுறதையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா பல ஆச்சரியமான தொடர்புகளை கண்டுபிடிக்க முடியுமா.
இது முக்கியம், அந்த தொடர்புகளை கண்டுபிடிக்கிறது.
யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள், ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஒவ்வொரு மாதிரி. இதுல மரபணுக்களுக்கும் உடம்புல இருக்கிற அந்த மெட்டபலைட்ஸ்க்கும் என்ன சம்பந்தம்னு கண்டுபிடிக்கிறது அது சும்மா இல்ல.
ஆமா, அது ஒரு பெரிய சவால் தான்.
ஆனா இத புரிஞ்சுக்கிட்டா ஒருத்தருக்கு என்ன மாதிரி நோய் வரலாம், எப்படிப்பட்ட சிகிச்சை சரியா இருக்கும்னு இன்னும் கொஞ்சம் துல்லியமா சொல்ல முடியும். அதுதான் இதோட நோக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு பர்சனலைஸ்டு மெடிசன் மாதிரி இல்லையா?
அதேதான், உங்களுக்கான பிரத்யேக மருத்துவ முறை. சரி, வாங்க இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோம். குறிப்பா ஐரோப்பாவுல 14,000 பேருக்கு மேல வச்சு செஞ்ச ஒரு பெரிய ஆய்வு, அது என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
சரி, அதுல என்ன புதுசா கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கலாம்.
முதல்ல இதுல என்ன பெரிய சவால் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற இந்த மெட்டபலைட்ஸ், அதாவது இந்த சின்ன சின்ன ரசாயன பொருட்கள், நம்ம உடம்போட அப்போதைய நிலவரத்தை காட்டுற மாதிரி.
ஒரு ஸ்னாப்ஷாட் மாதிரி.
ஆமா, நம்ம மரபணுவும் நம்ம வாழ்க்கை முறையும், அதாவது என்வாயன்மெண்ட் சேர்ந்து தான் இத முடிவு பண்ணுது. இப்போ பிரச்சனை என்னன்னா, ஒருத்தரோட உடம்புல ஆயிரக்கணக்கான இந்த மாதிரி மெட்டபலைட்ஸ் இருக்கு.
ஆயிரக்கணக்கானதா? ஓஹோ.
ஆமா, இதுக்கும் அவங்களோட மரபணு அமைப்புக்கும் ஜெனடிக் மேக்கப்புக்கும் என்ன தொடர்புன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு இந்த எல்லா மெட்டபலைட்ஸையும் அளக்கணுமே.
அதேதான், ஆயிரக்கணக்கான மெட்டபலைட்ஸ ரொம்ப துல்லியமா அடையாளம் கண்டு அதோட அளவுகளையும் கணக்கிடணும். இது முன்னாடி இவ்ளோ சுலபமா இல்ல.
அப்போ முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க?
பெரிய மரபணு ஆய்வுகள் எல்லாம் பெரும்பாலும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச சில குறிப்பிட்ட மெட்டபலைட்ஸ் மேலதான் கவனம் செலுத்துச்சு. உதாரணத்துக்கு கொலஸ்ட்ரால், கொழுப்பு அமிலங்கள், ஃபேட்டி ஆசிட்ஸ் மாதிரி.
ஓ, அப்போ ஒரு குறிப்பிட்ட செட்டு மட்டும்தான் பார்த்தாங்களா?
ஆமா, ஆனா அது முழு படத்தையும் காட்டாது இல்லையா?
கரெக்ட்.
ஒருத்தரோட மரபணுவுக்கும், அதாவது ஜீனோடைப்க்கும், அவங்களுக்கு ஒரு நோய் எப்படி வருது, எவ்வளவு தீவிரமா இருக்குங்கிற மாதிரி விஷயங்களுக்கும் ஃபீனோடைப்க்கும் உள்ள முழு தொடர்பையும் புரிஞ்சுக்க.
நாம எல்லா மெட்டபலைட்ஸையும் பார்க்கணும். அதாவது எந்த வகைன்னு முன்கூட்டியே முடிவு பண்ணாம உடம்புல என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்கோ அதையெல்லாம் தேடி பார்க்கறது.
ஓஹோ.
இதுக்கு பேரு தான் அன்டார்கெட்டட் மெட்டபோலாமிக்ஸ். இதுதான் நமக்கு ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுக்கும்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த முழு படத்தையும் பார்க்கறதுல இருந்த சவால் தான் இந்த ஐரோப்பிய ஆய்வு கையில் எடுத்த முக்கியமான விஷயம்.
ஆமா.
இதுக்காக அவங்க மெட்டபலோன் நிறுவனத்தோட குளோபல் டிஸ்கவரி பேனல் அப்படிங்கிற ஒரு நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தினாங்க.
குளோபல் டிஸ்கவரி பேனலா?
ஆமா. ஐரோப்பாவை சேர்ந்த சுமார் பாத்தீங்கன்னா 14,300 பேரோட ரத்த மாதிரிகள், பிளட் பிளாஸ்மாவை எடுத்து அதுல இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் எல்லா மெட்டபோலைட்ஸையும் இந்த டெக்னாலஜி மூலமா கண்டுபிடிச்சு அளந்தாங்க.
அப்பா, பெரிய டேட்டா செட் இது.
ரொம்ப பெரியது. ஒரு பக்கம் ஆயிரக்கணக்கான மெட்டபோலைட்ஸோட அளவுகள், இன்னொரு பக்கம் அதே நபர்களோட மரபணு தகவல்கள். இந்த மரபணு தகவல்களை மைக்ரோ அரே அப்படிங்கிற டெக்னாலஜி மூலமா எடுத்தாங்க.
சரி.
இது ஒவ்வொருத்தரோட டிஎன்ஏல இருக்கிற சின்ன சின்ன வித்தியாசங்களை, அதாவது ஜெனட்டிக் வேரியேஷன்ஸை காட்டி கொடுக்கும்.
ஓகே. அப்போ மெட்டபோலைட் டேட்டா, ஜெனடிக் டேட்டா ரெண்டும் இருக்கு.
ஆமா. இப்போ இந்த ரெண்டு பெரிய டேட்டாவையும் ஒன்னா சேர்த்து சில புள்ளி விவர முறைகளை, ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தட்ஸை வச்சு அலசுனாங்க. இதுல முக்கியமானது GWAS.
Genome wide association studies.
அதேதான். இது சிம்பிளா சொல்லணும்னா லட்சக்கணக்கான மரபணு வித்தியாசங்களை ஸ்கேன் பண்ணி குறிப்பிட்ட மெட்டபோலைட்ஸோட அளவு அதிகமா இருக்கிறவங்க கிட்ட எந்த மரபணு வித்தியாசம் அதிகமா காணப்படுதுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற இன்னொரு முறையும் பயன்படுத்தினாங்க.
கண்டிஷனல் அனாலிசிஸ், அது எதுக்கு?
அது எதுக்குன்னா, ஒரு மரபணு பகுதியில ஒரு முக்கியமான வித்தியாசம் ஒரு மெட்டபோலைட்டை பாதிக்குதுன்னு தெரிஞ்சா, அதே பகுதியில இருக்கிற மத்த வித்தியாசங்களும் தனியா வேற மெட்டபோலைட்ஸை பாதிக்குதான்னு பாக்குறதுக்கு. அதாவது இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டி பாக்குறதுக்கு.
ஓ, அப்போ ஒரு இடத்துல பல தொடர்புகள் இருக்கலாமா?
நிச்சயமா இருக்க முடியும். அதை கண்டுபிடிக்க தான் இந்த கண்டிஷனல் அனாலிசிஸ். இந்த குளோபல் டிஸ்கவரி பேனல் மூலியமா ஆயிரக்கணக்கான மெட்டபாலிட்ஸை பார்க்க முடிஞ்சதால நம்ம மரபணுக்கள் நம்ம உடம்போட கெமிஸ்ட்ரியை எவ்வளவு நுணுக்கமா பாதிக்குதுன்னு புரிஞ்சிக்க ஒரு நல்ல வழியை காட்டுச்சு. முன்னாடி செஞ்ச ஆய்வுகளை விட இது ரொம்ப ஆழமான பார்வை கொடுக்குது.
அப்போ இவ்ளோ பெரிய முயற்சியோட முடிவு என்ன? இந்த மாதிரி மரபணுக்களையும் மெட்டபாலிட்ஸையும் ஒன்னா சேர்த்து பார்த்ததுல என்ன என்ன பெரிய கண்டுபிடிப்புகள் வந்துச்சு?
இதுல கிடைச்ச ரிசல்ட்ஸ் உண்மையிலேயே பிரமிப்பா இருந்துச்சு.
சொல்லுங்க.
இந்த ஆய்வு மட்டுமே 646 வெவ்வேறு மெட்டபாலிக்ஸ்க்கும் நம்ம மரபணுக்கள்ல இருக்கிற 330 இடங்களுக்கும் ஜீனோமிக் ரீஜன்ஸ்க்கும் நடுவுல கிட்டத்தட்ட 1847 தொடர்புகளை, அசோசியேஷன்ஸை கண்டுபிடிச்சது.
1800க்கு மேலையா? அடேங்கப்பா.
ஆமா. ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம்.
என்னது?
இந்த கண்டிஷனல் அனாலிசிஸ் செஞ்சப்போ, அதாவது ஒரு மரபணு பகுதியில இருக்கிற ஒரு முக்கிய தொடர்பை கணக்குல எடுத்துக்கிட்ட பிறகும் இன்னும் சுமார் 2600க்கு பக்கத்துல தனித்துவமான தொடர்புகள், கண்டிஷனலி இண்டிபெண்டன்ட் அசோசியேஷன்ஸ் இருந்ததாம்.
2600. அப்ப அந்த 1800க்கும் மேல இது.
ஆமா. இது என்ன சொல்லுதுன்னா, ஒரே மரபணு பகுதியில கூட பல சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம உடம்போட கெமிஸ்ட்ரியை தனித்தனியா பாதிக்குது.
இது நாம நினைச்சதை விட ரொம்ப சிக்கலானது.
நம்பவே முடியலையே. அப்போ இந்த எல்லா தகவல்களையும் வச்சு அவங்க என்ன பண்ணாங்க?
இந்த எல்லா தகவல்களையும் வச்சு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு புது கான்செப்டை உருவாக்குனாங்க. அதுக்கு பேரு மரபணு ரீதியாக பாதிக்கப்பட்ட வளர்சிதை மாற்ற வகைகள்.
ஜெனட்டிக்லி இன்ஃப்ளூயன்ஸ்ட் மெட்டபாலடைப்ஸ்.
சுருக்கமா ஜிஎம்ஸ்.
அதேதான், GIMS.
சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு குறிப்பிட்ட மரபணு அல்லது மரபணு மாற்றத்தால பாதிக்கப்படுற மெட்டபாலைட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு குழுவா பார்க்கறது.
ஓ, ஒரு குரூப்பிங் மாதிரி.
ஆமா. ஒரு என்சைம், அதாவது நொதி, அல்லது ஒரு டிரான்ஸ்போர்ட்டர், கடத்தி மாதிரி ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்துற மரபணு மாறுனா, அதால பாதிக்கப்படுற எல்லா மெட்டபலைட்ஸும் இந்த ஜிஐஎம் குழுவுக்குள்ள வரும்.
இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே, ஒரு சிஸ்டமா பார்க்க முடியுமே.
ஆமா, இந்த ஜிஐஎம் கான்செப்ட் ரொம்ப முக்கியமானது. இது மரபணுக்களுக்கும் மெட்டபலைட்ஸ்க்கும் நடுவுல இருக்கிற அந்த செயல்பாடு ரீதியான ஃபங்க்ஷனல் தொடர்புகளை புரிஞ்சுக்க உதவுது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. ஒரு உதாரணம் சொன்னா இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஆய்வுல கண்டுபிடிச்ச ஒரு ஜிஐஎம் SRD5A2 அப்படிங்கிற ஒரு மரபணுவுக்கும் ஸ்டீராய்டு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட 8 மெட்டபோலைட்ஸ்க்கும் உள்ள தொடர்பு பத்தி சொல்லுது.
SRD5A2, இது கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
இருக்கலாம். இந்த SRD5A2 மரபணுல சில குறிப்பிட்ட மாற்றங்கள், வேரியன்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு எபிஆண்ட்ரோஸ்டீரோன் சல்ஃபேட் மாதிரி சில ஸ்டீராய்டு மெட்டபோலைட்ஸோட அளவு ரத்தத்துல கம்மியா இருந்துச்சாம்.
ஓஹோ.
இந்த SRD5A2 மரபணு வந்து ஒரு என்சைமை உருவாக்குது. 5 ஆல்பா ரெடக்டேஸ் டைப் 2 அப்படிங்கிற என்சைம். இந்த என்சைம் தான் டெஸ்டோஸ்டிரோனை அதோட இன்னும் சக்தி வாய்ந்த வடிவமான டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரோனா, அதாவது டிஹெச்டியா மாத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது.
சரி, டிஹெச்டி.
இது ஏன் முக்கியம்னா, இந்த SRD5A2 enzyme சரியா வேலை செய்யலைன்னா, அதாவது அதோட செயல்பாடு கம்மியா இருந்தா, அது ஆண்களுக்கு வர்ற வழுக்கையோடையும், அதாவது மேல் பேட்டர்ன் பால்னஸோடையும், புரோஸ்டேட் சுரப்பி வீக்கத்தோடையும், பினைன் புரோஸ்டாட்டிக் ஹைப்பர்பிளேஷியா பிபிஹெச்சோடையும் தொடர்புடையதுன்னு ஏற்கனவே நமக்கு தெரியும்.
அட, அப்படியா?
ஆமா. அப்ப பாருங்க, ஒரு சின்ன மரபணு மாற்றம் எப்படி சில ரசாயனங்களோட அளவை குறைச்சு அது எப்படி சில பொதுவான உடல் பிரச்சனைகளோட இணையுதுன்னு இந்த ஜியோம் தெளிவா காட்டுது.
நம்ம உடம்புல மரபணுக்களும் மெட்டபாலைட்ஸும் எவ்ளோ நெருக்கமா பின்னி பிணைஞ்சிருக்குன்னு இது காட்டுது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க.
அடேங்கப்பா! அப்போ ஒரு சின்ன மரபணு வித்தியாசம் நம்ம தலையில முடி கொட்டுறது வரைக்கும் கூட சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு சொல்றீங்க.
அந்த மாதிரி ஒரு தொடர்பு இருக்குன்னே இந்த ஆய்வு காட்டுது.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான தொடர்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்க. அப்போ இந்த மெட்டபோலோமோட குளோபல் டிஸ்கவரி பேனல் டெக்னாலஜி இது வந்து இந்த மாதிரி பல மறைஞ்சிருந்த தொடர்புகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வர ஒரு திறவுகோலா இருந்திருக்கு.
நிச்சயமா.
சொன்ன மாதிரி இந்த மாதிரி எல்லா மெட்டபோலைட்ஸையும் பார்க்கற, அதாவது அன்டார்கெட்டட் முறையில ஒரு பெரிய ஆய்வு, இதுதான் முதல் முறைங்கிறது ஒரு முக்கியமான படி இல்லையா?
கண்டிப்பா, இது ஒரு லேண்ட்மார்க் ஸ்டடினே சொல்லலாம். இதோட முக்கியத்துவம் என்னன்னா, ஒருத்தரோட மரபணு அமைப்புக்கும் ஜீனோமுக்கும் அவங்களோட உடம்புல நடக்கிற ரசாயன மாற்றங்களுக்கும் மெட்டபோலோமுக்கும் உள்ள ஆழமான உறவை இன்னும் துல்லியமா புரிஞ்சிக்க இது உதவுது.
இது பெரிய மக்கள் தொகை ஆய்வுகள்ல எப்படி பயன்படும்?
ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நோய்களோட தொடர்புடைய புது புது உயிர் குறிப்பான்களை, பயோமார்க்கர்ஸை கண்டுபிடிக்கலாம். நம்ம வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல் காரணிகள் எல்லாம் நம்ம உடம்பு எப்படி பாதிக்குதுன்னு இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் கடைசியில ஒவ்வொருத்தரோட தேவைக்கும் ஏத்த மாதிரி தனிப்பயனாக்கப்பட்ட மருத்துவத்தை, பர்சனலைஸ்டு மெடிசனை கொடுக்கறதுக்கு வழிவகுக்கும்.
அப்போ இந்த மாதிரி ஆய்வுகள் மூலமா கிடைக்கிற தகவல்கள் வெறும் அறிவியல் கண்டுபிடிப்புகளா இல்லாம நிஜ வாழ்க்கையில நமக்கு பயன்படக்கூடிய விஷயங்களா மாறும் சாத்தியம் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க சொல்றத பார்த்தா ஒருத்தருக்கு பிற்காலத்துல என்ன நோய் வர வாய்ப்பு இருக்குன்னு அவங்களோட மெட்டபாலைட் அளவுகளை வச்சு முன்னாடியே கணிக்க முடியுமா?
அதுதான் இதோட பெரிய இலக்கு. இப்போதைக்கு இல்லைனாலும் அதுதான் நோக்கி போறோம். இந்த GIMS மாதிரியான கண்டுபிடிப்புகள் ஒருத்தரோட மரபணு ரீதியான ஆபத்துக்களையும் ஜெனட்டிக் ரிஸ்கையும் அது அவங்களோட உடம்புல எப்படி வெளிப்படுதுங்கிறதையும், அதாவது மெட்டபாலிக் சிக்னேச்சரையும் இணைச்சு பார்க்க உதவுது.
சரி.
இப்போதைக்கு இது ஆரம்ப கட்டத்துல இருந்தாலும் எதிர்காலத்துல ஒருத்தரோட மரபணு மற்றும் மெட்டபாலிக் ப்ரொஃபைலை வச்சு அவங்களுக்கு குறிப்பிட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குன்னு கணிக்க முடியும்னு நம்புறோம்.
கணிக்கிறது மட்டும் இல்லாம
அதோட நிக்காம அவங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை முறை மாற்றங்கள் அல்லது தடுப்பு நடவடிக்கைகள் சரியா இருக்குன்னு இன்னும் துல்லியமா சொல்ல முடியும்.
ஓ.
உதாரணத்துக்கு அந்த SRD5A2 குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சிகிச்சை மத்தவங்களை விட நல்ல பலனளிக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இந்த மாதிரி நுண்ணறிவுகள் சிகிச்சையை இன்னும் பர்சனலைஸ் பண்ண உதவும்.
இது கேட்கவே ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்களை சுருக்கமா பார்த்தா, நம்ம மரபணுக்களையும் நம்ம உடம்புல இருக்கிற ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன ரசாயன பொருட்களையும், அதாவது மெட்டபாலைட்ஸையும் ஒன்னா சேர்த்து பெரிய அளவுல ஆய்வு பண்றது மூலமா
அன்டார்கெட்டட் மெட்டபாலமிக்ஸ் பிளஸ் GWS.
ஆமா, அது மூலமா நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்கிற பல முக்கியமான தொடர்புகளை கண்டுபிடிக்க முடியுது.
கரெக்ட்.
குறிப்பா இந்த மரபணு ரீதியாக பாதிக்கப்பட்ட வளர்ச்சிதை மாற்ற வகைகள், GIMS அப்படிங்கிற கான்செப்ட் ஒரு குறிப்பிட்ட மரபணு மாற்றம் எப்படி பல மெட்டபாலைட்ஸ பாதிச்சு அது எப்படி வழுக்கை மாதிரி பிரச்சனைகளோட கூட தொடர்புல இருக்குன்னு காட்டுச்சு. அந்த SRD5A2 உதாரணம் நல்லாவே விளக்குச்சு.
ஆமா, இது ஒவ்வொரு தனிநபரும் எப்படி அவங்க மரபணு ரீதியாவும் ரசாயன ரீதியாவும் தனித்துவமானவங்க அப்படிங்கறது காட்டுது. இந்த தனித்துவம் தான் அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் நோய் வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கும் அடிப்படையா இருக்கு. இந்த புரிதல் எதிர்காலத்துல ரொம்ப துல்லியமான தனிநபருக்கு ஏத்த மருத்துவத்துக்கும் பிரிசிஷன் மெடிசனுக்கும் பொது சுகாதார கொள்கைகளுக்கும், பப்ளிக் Health ஸ்ட்ராட்டஜிஸ்க்கும் வழிகாட்டும்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி. இந்த மாதிரி நம்ம உடம்போட ரசாயன கையெழுத்துக்களை, மெட்டபாலிக் சிக்னேச்சர்ஸ வச்சு நோய்கள் வர்றதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க?
நல்ல கேள்வி.
இல்ல உங்களுக்கான பிரத்யேகமான ஒரு தடுப்பு திட்டத்தை, பர்சனலைஸ் பிரிவென்ஷன் பிளானை உருவாக்க முடியும்னு சொன்னா, ஒருவேளை உங்க ரத்த பரிசோதனை ரிப்போர்ட்ல வெறும் கொலஸ்ட்ரால் அளவு மட்டும் இல்லாம இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான மெட்டபாலைட்ஸோட அளவுகளும் அதோட அர்த்தங்களும் இருந்தா எப்படி இருக்கும்?
அது மருத்துவத்துல ஒரு பெரிய புரட்சியா இருக்கும்.
இந்த மாதிரி ஆய்வுகள் அந்த எதிர்காலத்துக்கான கதவுகளை கொஞ்சம் கொஞ்சமா திறந்துட்டு இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.